அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவ சொந்தங்களே, நீங்கள் வீடியோவில் பார்த்து கொண்டிருப்பது கிருஷ்ண ஜெயந்தி ஆஃபர். இதில் ஐம்பது சதவீதம் முற்றிலும் தள்ளுபடி. இந்த கிருஷ்ண ஜெயந்தி ஆஃபரில் மங்களம் தரும் கற்பூரம், ஓம் சக்தி அருள் தரும் வைஜெயந்தி மாலை, மகாலட்சுமி அருள் தரும் சங்கு மாலை, ஐஸ்வர்யம் அருள் தரும் பஞ்சகவ்ய விளக்கு, பெருமாள் அருள் தரும் நாமக்கட்டி, சிவன் அருள் தரும் ருத்ராட்ச மாலை, மகாலட்சுமி அருள் தரும் சந்தன வில்லைகள், ஐஸ்வர்யம் தரும் திருமஞ்சன பொடி, மங்களம் தரும் குங்குமம், தீர்க்க சுமங்கலி யோகம் தரும் மஞ்சள், தைரியம் தரும் தேன், தோஷம் நீங்கும் சந்தன கோன், நறுமணம் தரும் கம்ப்யூட்டர் சாம்பிராணி, தோஷம் நீங்கும் மூலிகை கப் சாம்பிராணி, பாவம் போக்கும் பச்சை கற்பூரம், மங்களம் தரும் திரி ஆகிய பதினாறு பொருட்களை கொண்ட இந்த ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பது மதிப்புள்ள ஆன்மீக பொருள் எழுநூற்றி எழுபத்தைந்து ரூபாய் மட்டுமே. இந்த அற்புதமான ஆன்மீக பொருட்கள் முறைப்படி எங்கள் குருவால் பூஜை செய்து உங்கள் வீட்டிற்கு அனுப்பப்படும். முன்பதிவு செய்வதற்கு அறுபத்தி மூன்று அறுபத்தி ஒன்பது அறுபத்தி ஒன்பது ஐம்பத்தி ஒன்று ஐம்பத்தி ஒன்பது என்ற எண்ணிற்கு பதிவு செய்து கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். மீண்டும் அடுத்த ஆன்மீக பதிவில் சந்திக்கின்றோம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.